கங்குவாவுடைய அந்த ட்ரெய்லர் வந்து என்ன வந்து இம்ப்ரெஸ் பண்ணலை. என்னென்னா ஒரு வீடியோ கேம் பார்க்குற ஒரு உணர்வை தான் அது கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ பாகுபலி மாதிரி நம்ம இதை எடுத்துகிட்டு போயிடணும், பெருசாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தில் இதை அப்படியே பெண்ட் பண்ணி பெண்ட் பண்ணி இது வேற எங்கேயோ அந்த kanguva 2ல வந்து நம்ம கார்த்தியை நெகட்டிவ் ரோல் பண்ண வைப்போம்னு முடிவு பண்ணி கார்த்தியை உள்ளே கொண்டு வர்றாங்க. என்னை பொறுத்தவரை kanguva படம் வந்து சூர்யாவை காப்பாற்றாது. அதை வந்து நான் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேவிஸ்ரீ பிரசாத்துக்கு பெரிய மார்க்கெட்லாம் கிடையாது. இப்போ தேவிஸ்ரீ பிரசாத் மியூசிக்கை தூக்கி போட்டு இது என்ன படம்னு கேட்டால் நம்மளால சொல்ல முடியாது. நீங்கள் சிறுத்தை சிவாவையும் பா ரஞ்சித்தையும் நம்ம ஒரே தட்டில் வச்சிட முடியாது. கங்குவாவோடு ஒப்பிடுகிற அளவுக்கு தங்கலான்லாம் இருக்காது.
ம்.
தங்கலான்ங்கிறது நிச்சயமாக வேற ஒரு லெவலில் தான் இருக்கும். இந்த ப்ரொமோஷனில் வந்து இந்த சொந்த கதை சோக கதை சொல்லி ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணுறது வந்து ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.
ஆமா.
அந்த மாதிரி இவரும் பார்த்தீங்கன்னா நான் பட்னி கிடந்தேன் தூங்கலை அப்படிங்கிற ரேஞ்சில் இவரும் வந்து பழைய கதையெல்லாம் எடுத்து பேசியெல்லாம் ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணுறாரு.
கிரியேட் பண்றது.
அது ஒரு சீப்பான ப்ரொமோஷன் உத்தி. அது அதை விக்ரம் பண்ணுறது வந்து நமக்கு உண்மையிலேயே கஷ்டமாக இருக்குது.
விடாமுயற்சியில மறுபடியும் ஒரு பிரச்சனை வரதா, மகிழ் திருமேனி மறுபடியும் ஒரு பிரச்சனை பிள்ளையார் சொல்லி போட்டு துவக்கி வச்சிருக்கதா சொல்றாங்களே சார்.
இது வந்து ஒரு பிஸ்னஸ், இதில் நம்பி பணம் கொட்டப்படுகிறது.
கண்டிப்பா சார்.
அந்த முதலீட்டின் மீது அவர்களுக்கு வந்து ஒரு ரிட்டர்ன்ஸ் தேவைப்படுது. ஒரு படைப்பாளியான மகிழ் திருமேனி இதையும் கணக்கில் எடுத்துக்கணும்.
ம்.
ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர் எடுத்துக்கலை அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆனா தமிழ் சினிமால ஒரு விஎஃப்எக்ஸோ டிஏஜிங்கோ வரும்போது அது நிறைய ட்ரோல்களுக்கு உள்ளால சார். எந்த இடத்துல அதுல இருந்து மிஸ் ஆகுறாங்க?
நீங்கள் டிஏஜிங் பண்ணி தான் விஜயை வந்து இளமையாக காட்டணுங்கிற அவசியமே கிடையாது. நான் என்ன கேட்குறேன், இதுக்கு முன்னாடிலாம் இவர் வந்து யூத்தாக நடித்ததே இல்லையா?
Globe 360 பிரசன்ஸ் இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல சினிமா விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு Bismi அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா
ஸோ அண்மையில் பார்த்தீங்கன்னா நேற்று kanguva படத்தோட ட்ரைலர் வந்தது, அதை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். அந்த ட்ரைலரில் வந்து முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா விஎஃப்எக்ஸ் ஒர்க் நிறையா பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இன்டர்வியூவில் சொல்லிட்டு இருக்காங்க அந்த மூவி ரிலேட்டடாக. பட் அந்த ட்ரைலர் வந்து எதிர்பார்த்த அளவு இல்லைன்னு சொல்லி ஒரு பக்கம் இந்த தரப்பில் இருக்கவங்க பேசுகிறாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிபயங்கரமாக ட்ரோல் பண்ணுறாங்க. ஒரு தரப்பு மக்கள் மற்றும் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா தூக்கி கொண்டாடுறாங்க. உங்களுக்கு எப்படி சார் இருந்தது அந்த ட்ரைலர்?
இல்லை, என்னை பொறுத்தவரை கங்குவாவுடைய அந்த ட்ரெய்லர் வந்து என்னை வந்து இம்ப்ரெஸ் பண்ணலை. இது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னால் வந்து அந்த போஸ்டர்ஸும் சரி, அந்த டீசர்ஸ் மாதிரி விட்டதும் சரி, எனக்கு பெருசாக வந்து ஒரு ஈர்ப்பை வந்து கொடுக்கல.
ஆமாம் சார்.
அதுக்கு என்ன காரணம்னா, ஆரம்பத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து விஎஃப்எக்ஸில் மட்டும்தான் கவனம் செலுத்துனாங்க. அதுவும் கூட ஒரு நேர்த்தியான விஎஃப்எக்ஸாக நமக்கு தெரியல. என்னென்னா ஒரு வீடியோ கேம் பார்க்குற ஒரு உணர்வை தான் அது கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இவங்களை இந்த படத்தினுடைய துவக்க புள்ளி என்னன்னு யோசிக்கும் போது இவங்க பாகுபலி மாதிரி நம்ம ஒன்று பண்ணணும், அந்த புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்ட கதைன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் சார்.
கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு அப்ரோச் இருக்கிறதுனால எனக்கு வந்து ஒரு பெரிய ஈர்ப்பு இல்லை. சில பேர் அதை தாண்டி இது வந்து ஒரு பிரம்மாண்டம் ஆச்சா போச்சாங்கிறாங்க.
ம்
பட் அவங்களுக்கு வந்து இந்த படத்தை நுணுக்கமாக பார்க்க தெரியல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்
நீங்கள் ஒன்றும் இல்லை, அந்த டீசர் ட்ரெய்லரையே ஒவ்வொரு ஷாட்டு நீங்கள் அப்படியே ஃப்ரீஸ் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் இவங்க வந்து சும்மா ஜல்லி அடிச்சிருக்காங்க அப்படின்ட்டு. அதனால் வந்து இது இந்த ட்ரெய்லர் குறித்து வருகிற ட்ரால் வந்து ஏறக்குறைய ஒரு நியாயமான விமர்சனமாக தான் நான் நினைக்கிறேன். அதை தாண்டி சில பேர் இதை கொண்டாடுவதற்கு பின்னால் வந்து இந்த இணைய கூலிப்படை இருக்காங்க. அது வந்து நார்மலாக வந்து ஒரு பாமர ரசிகன் அல்லது ஒரு எந்த நடிகனுடைய சார்பும் இல்லாத ஒரு காமன் ஆடியன்ஸுடைய கருத்து கிடையாது.
okay sir.
இன்னொன்று Social மீடியாவில் உங்களுக்கு தெரியும், இப்போ எல்லாமே வந்து இணைய கூலிப்படையும் இந்த பெய்டு ரிவ்யூவர்ஸும் அதிகமாயிட்டாங்க.
Okay sir.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் தனஞ்சயன்னு ஒரு கேரக்டர் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் சினிமாவை கண்டுபிடிச்ச மாதிரி பேசுவார்.
ஆமாம் சார். போஃப்டா.
அவர் வந்து இன்றைக்கி வந்து ஸ்டுடியோ கிரீனில் வந்து வேலை பார்க்குறாரு. அவருக்கு கொடுக்கப்பட்ட முக்கிய அசைன்மெண்ட்டே என்ன அப்படின்னா, அந்த சோசியல் மீடியாவில் உள்ள அந்த பெய்டு ரிவ்யூவர்ஸ், அதுக்கப்புறம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் நீங்கள் பே பண்ணி இந்த படத்தை வந்து கூவணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதை வந்து அவர் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ஒரு பக்கம் சார் நம்ம சிறுத்தை சிவாவோட சுச்சுவேஷன் இப்போ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கடைசியாக அவர் கொடுத்த அண்ணாத்த படம் எந்த அளவு ஹிட் அப்படிங்கிற நமக்கு தெரியும். அப்போ வந்து தமிழில் மறுபடியும் ஒரு நல்ல படம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்களும் இருக்குது. தமிழ் ஆடியன்ஸ் இப்போ எந்த அளவு வந்து சினிமாவில் நாலேஜபிளாக மாறிட்டாங்க அப்படிங்கிறதும் அவருக்கு தெரிஞ்ச ஒரு பட்சத்தில் ஒரு டீசரோ ட்ரைலரோ இல்லைன்னா ஒரு படத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி அதில் நிறைய கரெக்ஷன்ஸ் பார்த்துருக்கணும் தானே சார்?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு சிறந்த படம் எப்படி அமையும் அப்படின்னா, எப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல தேவையில்லை.
ம் சரி சார்.
எப்படி அமையும் அப்படின்னா அந்த ஸ்கிரிப்ட் நீங்கள் எழுதுறீங்க தெரியுமா, அது அந்த இடத்துலேயே அது டிசைட் ஆகிடும்.
ஆமாம். ம்
புரியுதா இல்லையா? நீங்கள் வெவ்வேறு நிலையில் வந்து நீங்கள் அதை சரி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரியான ஒரு சிறந்த படைப்பை வந்து எதிர்பார்க்க முடியாது.
ஓகே சார்.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தினுடைய துவக்க புள்ளி என்னன்னா மகதீரா மாதிரி ஒரு படம்.
ஓகே சார்.
மகதீராங்கிறது ராம்சரண் நடித்த ஒரு தெலுங்கு படம்.
ஆமாம் சார்.
அதில் பார்த்தீங்கன்னா சமகாலத்தில் கதை நடக்கும், ஒரு இடத்துல ஒரு ஃப்ளாஷ்பேக் ஓப்பன் ஆச்சுன்னா ஒரு பீரியட் போகும்.
ஆமாம்.
இப்படித்தானே இந்த படம் தொடங்கப்பட்டது. அப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா இதில் அந்த சமகால கதையை அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி அந்த பீரியடை அப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணி என்ன இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கங்குவாவுடைய ட்ரெய்லர்லையும் டீசர்லையும் இது சமகால கதை, ஒரு இடத்துல சமகாலத்தில் இந்த கதை நடக்குதுங்கிற விஷயமே இருக்கவே இருக்காது.
இருக்காது சார். ஆமாம்.
என்ன காரணம்னா இப்போ பாகுபலி மாதிரி நம்ம இதை எடுத்துகிட்டு போயிடணும், பெருசாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தில் இதை அப்படி பெண்ட் பண்ணி பெண்ட் பண்ணி இது வேற எங்கேயோ போயிடுச்சு. அதுதான் முக்கியமான காரணம். இன்னொன்று நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கட்டத்திலே அந்த படத்தை வந்து சரி பண்ண முடியும். ஆனால் எல்லாத்துக்குமே மேலே அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு இருக்குல்ல, அவங்க வந்து நம்ம ஒரு பென்ஹர் படத்தை எடுத்துட்டோம் அப்படிங்கிற நினப்பில் இருந்தாங்கன்னா அவங்க எப்படி அதை கரெக்ட் பண்ணுவாங்க?
கண்டிப்பாக சார். ம்
அப்புறம் இந்த படம் குறித்து விமர்சிக்கிற இப்போ நான் உட்பட இவனுக்கெல்லாம் என்ன சினிமா தெரியும், நம்ம எடுத்தது தான் சரியான படம் அப்படின்னு அவங்க நினைக்கும் போது அதில் வந்து மாற்றம் பண்ணணுங்கிற எண்ணமே அவங்களுக்கு வராது இல்லை.
ம்
எல்லாத்துக்கும் மேலே படம் வந்து தியேட்டருக்கு வந்து மக்கள் எழுதுகிற தீர்ப்பு தான் முக்கியமானது.
கண்டிப்பாக சார்.
இப்போ ஒருவேளை அந்த மக்கள் அந்த படத்தை பார்த்து அடடா சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம்.
அன்றைக்கு நாம் பேசுகிற இந்த விமர்சனங்கள்லாம் வீணாயிடும். ஏன்னா மக்களுடைய தீர்ப்பு தான் அல்டிமேட்டாக நிற்க போகுது.
கண்டிப்பாக சார். இப்போ கோலிவுட்லேயே ஒரு டாக் இருக்கே சார், kanguva ஆல்ரெடி எடுத்து முடிச்சதுக்கப்புறமா அவுட் பார்த்து அது சரியில்லைன்னு சொல்லி உள்ள வந்து நிறைய ரீகரெக்ஷன் ஒர்க் பார்த்ததாகவும் அது வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்காகவே சூர்யா அவர்களோட தம்பியான கார்த்திகை வந்து ஒரு அன்வான்டா உள்ள கொண்டு வந்திருக்காங்க ஒரு ஆடியன்ஸோட அட்ராக்ஷனுக்காக அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பேசுறாங்களே சார்.
இன்னொரு ஒன்று, சூர்யா படத்துக்கு கார்த்தி நடிப்பதால் அந்த படத்துக்கு வந்து ஒரு வேல்யூ கூடுங்கிற ஒரு முட்டாள்தனத்தை வந்து வேறு எதுவுமே இருக்க முடியாது.
ம். Okay sir.
அதே நேரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஸ்கிரிப்டில் ஒரு விஷயத்தை நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் அது உள்ளார கொண்டு வர்ற எல்லா விஷயமே திணிப்பு தானே.
அன்வான்ட்.
இப்போ kanguva பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல கதை தொடங்கி இந்த இடத்துல முடியுதுங்கிறது ஆல்ரெடி அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ இருக்கிற இந்த சீக்வல் ஃபீவர் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு, அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கிறது எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் அடடா நம்ம இவ்வளவு செலவு பண்ணி படத்தை எடுக்கிறோம், அதையும் ரெண்டு துண்டாக போடுவோமே அப்படின்னு தான் இப்போ kanguva 2ன்னு இவங்க பிளான் பண்ணுறாங்க.
ம். சரி சார்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு லீடு வேணும், அந்த kanguva 2வில் வந்து நம்ம கார்த்தியை நெகட்டிவ் ரோல் பண்ண வைப்போம்னு முடிவு பண்ணி கார்த்தியை உள்ளே கொண்டு வர்றாங்க.
ம்.
ஸோ இது எல்லாமே திணிப்பு தான். அது எந்த அளவுக்கு கதையோட ஒட்டி வரும் அப்படிங்கிறதுல ஒரு சந்தேகம் இருக்குது நமக்கு.
இப்போ சார் சூர்யாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடைசி அந்த ரோலெக்ஸ் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பண்ணார், நல்ல நேம் இருந்தது. அதுக்கப்புறம் எதற்கும் துணிந்தவன் படம் பெரிய பில்டப்போட வந்து ஆனால் பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகாத ஒரு படமாகவும் பேசப்பட்டது. அடுத்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சூர்யா என்ன படம் பண்ணுறாரு என்ன படம் பண்ணுறாருன்னு தேடுறப்போ அவர் சுதா கொங்காரா ப்ராஜெக்டை ட்ராப் பண்ணுறாரு, வாடிவாசல் ஒரு பக்கம் டவுட் லிஸ்டட்ல இருக்கு. அந்த ஒரு கட்டத்தை தான் kanguva இருக்கு, இது வந்து சூர்யாவை காப்பாத்திட்டு எந்த படம் பேச போனா என்ன, இந்த ஒரு படம் பேசும் படமாக மாறிடும் சொல்ற பட்சத்தில் இது வந்துமே பெரிய அளவில் சமூக வலைதளங்கள் இப்போ வரையும் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துற மாதிரிலாம் ஒரு ஃபீல் இல்லையே சார்.
என்னை பொறுத்தவரை kanguva படம் வந்து சூர்யாவை காப்பாற்றாது. அதை வந்து நான் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிறது.
Okay sir, fine. ஒரு சோறு.
அந்த கங்குவாங்கிற அந்த பெயர், அந்த கங்குவாக்கான அந்த டிசைன், அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரு, சூர்யாவுடைய கெட்டப்னு நீங்கள் வரிசையாக சொல்லிக்கிட்டே போகலாம்.
Okay sir. Right sir.
அதனால் இதில் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸை ஈர்க்கிற மாதிரி எந்த அம்சமுமே இல்லை நம்ம பார்த்த வரைக்கும்.
ம்.
அதனால் இந்த படம் சூர்யாவை காப்பாற்றுமா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் டவுட்டு தான்.
Fine sir.
அந்த எதற்கும் துணிந்தவன்னு ஒரு படம் வந்தது, அது வந்து ஒரு அட்டர் ஃப்ளாப்பு.
ஆமாம் சார்.
இது வந்து அதை விட கொஞ்சம் பெட்டராக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. என்னென்னா இப்போ kanguva கங்குவான்னு இந்த இணைய கூலிகள்லாம் கூவுறதுனால அந்த ஆடியன்ஸுக்கு வந்து ஒரு சின்ன ஆர்வம் வந்து இந்த படத்தை பார்ப்பதற்கு தியேட்டருக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
Okay sir.
So அதை வச்சு இந்த படம் ஓரளவுக்கு கலெக்ட் பண்ணுமே தவிர ஒரு வெற்றி மகுடம் சூடுகிற படமாக இருப்பதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப குறைவு தான் அது.
ஓகே, நம்ம பார்த்துருப்போம் இந்த ரீசெண்ட் இயர்ஸாக ஒரு படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவாக இருக்கட்டும், இதையே இப்போலாம் ஒரு கிளிம்ஸாக மேக் பண்ணி போகிறாங்க. அந்த ஒரு விதத்தில் ஒரு மேக்கிங்கை தாண்டி அதில் வரக்கூடிய மியூசிக்ஸ் வந்து எப்போதுமே எல்லாருக்கும் முக்கியமான ஒன்றா இருக்குன்ற பட்சத்தில் அனிருத் வந்து இப்போ லாஸ்ட்டாக கூலியாக இருக்கட்டும், ஜெயிலராக இருக்கட்டும், இதுக்கு கொடுக்குற மேக்கிங்கில் இருக்க மியூசிக் வந்து நல்ல அட்ராக்ஷனாக இருக்குது. பட் இவ்வளோ பெரிய ட்ரைலரில் டிஎஸ்பியோட மியூசிக் கொஞ்சம் கூட எடுபடலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல சார்?
இல்லை, உண்மைதான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா டிஎஸ்பி இவங்க ஏன் கொண்டு வந்தாங்க அப்படின்னா தெலுங்கு மார்க்கெட்டை பேஸ் பண்ணி தான் அவரை அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
சரி.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேவிஸ்ரீ பிரசாத்துக்கு பெரிய மார்க்கெட்லாம் கிடையாது. அதே நேரம் தெலுங்கில் வந்து அவர் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கார்.
ஓகே
ஸோ எப்பயுமே சூர்யா கார்த்தி படங்களை வந்து ஆந்திராவில் வந்து கொஞ்சம் நல்லா போகும், நல்லா கலெக்ட் பண்ணும்.
ஓகே சார்.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் சொதப்புனாலும் ஆந்திராவில் வந்து நம்ம பெருசாக கல்லா கட்டணுங்கிறதுனால தான் அவரை கொண்டு வந்திருக்காங்க.
ம்
இன்னொன்று, தேவிஸ்ரீ பிரசாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நினைவில் நிற்கிற இசையை கொடுத்துருக்காருன்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை, ஒரு அதிரடியாக இருக்கும் அவ்வளவுதானே தவிர இப்போ தேவிஸ்ரீ பிரசாத்துடைய ஒரு மியூசிக்கை தூக்கி போட்டு இது என்ன படம்னு கேட்டால் நம்மளால் சொல்ல முடியாது.
ம்
கிட்டத்தட்ட எல்லா படத்துக்கும் ஒரே மாதிரியான ஒரு அதிரடி இசையை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். இன்னொன்று, எல்லாத்துக்கும் மேலே விஷுவலாக நம்ம என்ன பார்க்குறோமோ அதுதான் எல்லாவற்றையுமே தீர்மானிக்கும். நீங்கள் விஷுவலாக வந்து ஒரு பெருசாக இம்ப்ரெஸ் பண்ணாத வந்து ஒரு தொகுப்பை கொடுத்து நீங்கள் அவர்கிட்ட மியூசிக் போட்டிங்கன்னா அவர் என்னத்தை போடுவார்?
கண்டிப்பாக சார்.
நீங்கள் எப்படி கொடுத்தீங்கன்னா அதே மாதிரி நானும் கொடுக்குறேன், டமா டமான்னு அடித்து கையில் கொடுத்துருப்பாரு. அதுதான் காரணமாக இருக்கும்.
இப்போ சார் இந்த kanguva பார்த்ததுக்கப்புறம் எல்லாரும் எதுக்கு பயப்படுறாங்கன்னா, வர 15ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகிற தங்கலான்னு நினச்சி ரொம்ப பயப்படுறாங்க சார். ஏன்னா ரெண்டுமே பீரியாட்ரிக் ஃபிலிம் தான். பட் இது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரைப் அந்த மாதிரியான ஒரு கதையாக இருக்குது. இது வந்து ஒரு நடந்த கதை, ஆனால் இதுவுமே ஒரு பீரியாட்ரிக் தான் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் ரெண்டுக்கும் ஒரே ப்ரொடக்ஷன் வேற, என்ன மாதிரி வரப்போகுதுங்கிற மாதிரியான பயங்கள் எல்லாம் வேற இருக்காங்க சார்.
இல்லை, ரெண்டுக்கும் ஒரே ப்ரொடியூசராக இருந்தாலும் இரண்டு படங்களுடைய இயக்குனர்கள் வேறு.
வேற வேற.
நீங்கள் சிறுத்தை சிவாவையும் பா ரஞ்சித்தையும் நம்ம ஒரே தட்டில் வச்சிட முடியாது. என்ன, சிறுத்தை சிவாங்கிறவர் ஒரு வணிக படம் எடுக்கிற ஒரு மசாலா பட இயக்குனர் தான்.
கண்டிப்பாக sir. Okay sir.
பா ரஞ்சித் அப்படி கிடையாது. அவர் வந்து ஒரு வாழ்வியலை எடுக்கிற ஒரு இயக்குனர். இன்னொன்று, அவருக்கு வந்து எல்லாவற்றிலும் ஒரு பார்வை இருக்குது.
Craft director. கண்டிப்பாக சார்.
அது சரியா தப்பாங்கிறது வேற விஷயம்.
ம்
இப்போ ரஞ்சித்துடைய ஐடியாலஜி எனக்கு சரியாக இருக்கும், இன்னொருத்தருக்கு வந்து அது தவறாக இருக்கும். பட் அவர் வந்து அவருடைய கொண்ட கொள்கையில் ஒரு உறுதியான மனுஷன்.
கண்டிப்பாக சார். ம்
அதனால் ஒவ்வொரு சம்பவத்தையும் அவருடைய ஐடியாலஜிங்கிற கண்ணாடி வச்சு பார்க்கும்போது இப்போ அவருக்குன்னு ஒரு நியாயம் இருக்கும், அதை வச்சு படம் எடுக்கிற ஒரு இயக்குனர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா தங்கலானுடைய டீசர், ட்ரெய்லர், அந்த பாடல் காட்சிகள்லாம் பார்க்கும்போது அதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சமூகத்தினுடைய வாழ்வியல் இருக்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அதனால் நிச்சயமாக கங்குவாவோடு ஒப்பிடுகிற அளவுக்கு தங்கலான்லாம் இருக்காது.
கண்டிப்பாக சார். ம்
தங்கலான்ங்கிறது நிச்சயமாக வேற ஒரு லெவலில் தான் இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அது வணிக ரீதியில் அந்த படம் வெற்றி அடையுதோ இல்லை, ஏன்னா அது நம்ம கையில் கிடையாது, நம்ம அந்த ஆரூடத்தை சொல்ல முடியாது.
ஆமாம் சார்.
ஆனால் தமிழின் மிக முக்கியமான படங்களில் அந்த படமும் ஒரு படமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
ஸோ இந்த விஷயத்தை நம்ம சொல்கிறதுக்கு காரணம் ரஞ்சித் மீது நாம் வைத்த ஒரு நம்பிக்கை, இதுவரை வந்த அந்த அவுட்புட்டை பார்த்ததனுடைய விளைவாக தான் இந்த கருத்தை நம்ம சொல்கிறோம். அதே நேரம் கங்குவாங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு அம்புலி மாமா கதை. ஸோ அதில் வியப்பதற்கோ அதை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவதற்கோ என்ன இருக்குது?
ஓகே சார்.
ஒன்றுமே கிடையாது.
இப்போ சார் தங்களோட எதிர்பார்ப்பு அதை பற்றி கொஞ்சம் பேசணும்னு நினைக்கிறேன் சார். இப்போ நாளை மறுநாள் படம் ரிலீஸ், அதாவது 2 நாளில் படம் ரிலீஸ் ஆகிற நிலையில நம்ம பாரஞ்சித்தை ஒரு பக்கம் வச்சாலே விக்ரம் படத்துக்குன்னு ஒரு வரவேற்பு இருக்கும். எப்போதும் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன்ஸ் அதிகமாக இருக்கும், ஆரவாரமாக இருக்கும், வெளியில தெரியும். சொல்லப்போனால் கோப்ரா படத்துக்கே அவ்வளோ இருந்தது. ஆனால் இந்த இடத்துல இந்த படம், அதாவது தங்கலான் படத்துக்கான அவ்வளோ ப்ரொமோஷன்ஸ் இல்லை, நிறைய இடங்கள்ல வந்து ஒரு பெரிய விளம்பரங்கள் இல்லாமல் இருக்குது. காரணம் அதே நாளில் டிமாண்டி காலனி அப்படிங்கிற ஒரு படம் வருது. அந்த ஒரு பட்சத்தில் தங்கலான் மீது அரசியல் திணிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்களே சார் இப்போ.
இல்லை, ஆக்சுவலி நீங்கள் ரொம்ப உண்மையை சொல்லணும்னா விக்ரமை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஒவ்வொரு படத்துக்கும் ப்ரொமோஷனுக்காக எந்த அளவுக்கு மெனக்கெடுவாரோ அதே அளவுக்கு இந்த படத்துக்கு மெனக்கட்டுறாரு.
ம்
அதை வந்து நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதே நேரம் இந்த ப்ரொடக்ஷன் சைடில் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே திரும்பினாலும் ஹோர்டிங்கு, எங்கே திரும்பினாலும் பஸ் பேக்கு, அந்த மாதிரியான பப்ளிசிட்டி வந்து இந்த படத்துக்கு இல்லை.
Okay sir. ம்.
அதுக்கு என்ன காரணங்கிறது நமக்கு புரியல.
Okay sir.
ஒருவேளை அவர்களுக்கே அந்த படத்தின் மீது நம்பிக்கை இல்லையா, அல்லது இந்த படத்துக்கு அதிகமாக பப்ளிசிட்டி பண்ணால் சூர்யா கோச்சுக்குவாருன்னு இவங்க நினைக்கிறாங்களா?
ம் ம்.
நான் இப்படி சொல்கிறதுக்கு காரணம் இருக்குது. ஏன்னா விக்ரமுக்கும் சூர்யாவுக்கும் ஒரு முன்பகை இருக்குது.
Fine sir. ம்.
அந்த முன்பகை காரணமாக நீங்கள் அவரை பூஸ்டப் பண்ணீங்க அப்படின்னா இவருக்கு கோபம் வரும் அப்படின்ட்டு இந்த தயாரிப்பாளர் நினைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவர் வந்து சூர்யாவுடைய உறவினர் ப்ளஸ் சூர்யாவுடைய பினாமி என்று சொல்லப்படுகிற ஒருத்தராக இவர் இருக்கார்.
ஆமாம் சார். ஞானம்.
ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம விக்ரம் படத்துக்கு வந்து ஓவரான ஒரு பப்ளிசிட்டி கொடுத்தா இவர் எது நினச்சிக்குவாரோன்னு கூட இவங்க அடக்கி வாசிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
Okay sir.
ஆனால் விக்ரமை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தின் மீது முழு நம்பிக்கை வச்சு முழுக்க அவர் டிராவல் பண்ணுறாரு.
ம்.
அமெரிக்கன் காலேஜ் போகிறாரு, அங்கே போகிறாரு, இங்கே போகிறாரு, எல்லா இடத்துலையுமே டான்ஸ் ஆடுறாரு, என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே இப்போ சமீப காலமாக இந்த ப்ரொமோஷனில் வந்து இந்த சொந்த கதை சோக கதை சொல்லி ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணுறது வந்து ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம்.
போயஸ் கார்டனில் வீடு கட்டணும்னு 16 வயசில் ஆசைப்பட்டேன்னு சொன்னார்ல தனுஷ், அந்த மாதிரி இவரும் பார்த்தீங்கன்னா நான் பட்டினி கிடந்தேன் தூங்கலை அப்படிங்கிற ரேஞ்சில் இவரும் வந்து பழைய கதையெல்லாம் எடுத்து பேசியெல்லாம் ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணுறாரு.
ஆமாம் சார். கிரியேட் பண்ணுறேன்.
ஸோ விக்ரமை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அந்த வேலையை சரியாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
இப்போ சார் நீங்கள் சொன்னதான் சார் எனக்கு கேள்வியாக இருந்தது. என்ன அப்படின்னா, நம்ம பார்த்துருப்போம் நிறைய மேடைகளில் எந்த ஒரு படத்தோட ப்ரொமோஷனோட ஸ்டேஜில் வந்து இது மாதிரியான சொந்த கதையை சொல்கிறாங்களோ கண்டிப்பாக படத்தோட கதையில் எதுவுமே இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ விக்ரம் அவர்கள் இது மாதிரி பேசும்போது தான் நம்மளுக்கு படத்து மேலே சந்தேகமே வருது சார்.
இல்லை அதை வச்சு நம்ம அந்த படத்தை சந்தேகப்பட வேணாம். இன்னும் சொல்லப்போனால் தங்கலான் குறித்து விக்ரம் பேசுவதற்கு வந்து நிறைய விஷயம் இருக்குது.
ம்.
நீங்கள் ஒரு வாரம் மூச்சு விடாமல் அவர் பேசலாம் அபவுட்டு தங்கலான்.
தங்கலாம்.
நான் சமீபத்தில் விக்ரமோட பேசிகிட்டு இருப்போம், நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தோம்.
ம்.
அப்போ கேட்டேன் விக்ரம்கிட்ட, என்ன கேணி இந்த ஃப்ரண்ட்ல எல்லாம் முடியே இல்லையே, அப்போ என்ன பண்ணீங்கன்னா நிஜமாவே சரச்சையா அப்படின்ட்டு அப்படியே காட்டினாப்புல, இங்கெல்லாம் முடியே இல்லை.
ம். ம்.
எப்பயுமே ஒரு ஆணுக்கு வந்து அவனுடைய சிகை மீது வந்து ஒரு தனிப்பட்ட பிரத்யேக கவனம் இருக்கும்.
பெரிய மிருகம். கண்டிப்பாக சார்.
இன்னும் சொல்லப்போனால் தான் பெரிய அழகனாக இருப்பதற்கே அந்த மயிறு தான் காரணம்னு பல பேர் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ஆமாம் சார்.
அது விக்ரம் போன்ற ஒரு ஹீரோக்களுக்கு அந்த சிகை அலங்காரங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதையும் கூட அப்படி சுத்தமாக சுரண்டி எடுத்துட்டு ஒரு கேரக்டருக்காக மாறினது இருக்குல்ல, அது உண்மையிலேயே பெரிய விஷயம்.
ஆமாம் சார்.
ஒரு பழைய கதை சொல்லணும்னா, நாயகன் படத்தில் வேலு நாயக்கர் கேரக்டருக்காக கமல் என்ன பண்ணாருன்னா அந்த நடுமண்டையை அப்படியே அவர் சரைச்சி எடுத்தார். இதெல்லாம் நம்ம சொல்கிறதற்கு ஈஸியாக இருக்கும், அதை செய்யும் போது தான் அதனுடைய இது தெரியும்.
மனவேதனை.
ஸோ அந்த மாதிரியெல்லாம் அவர் கஷ்டப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க செருப்பு இல்லாமையே நடிச்சிருக்காரு. அதில் ஒரு ஆறு மாதிரியான ஒரு இடத்த கடந்து போகும்போது அது உள்ளர உள்ள கற்களும் முள்ளெல்லாம் கிழிச்சு பயங்கரமான ஸ்ட்ரகிள்லாம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டருக்காக அந்த உருமாற்றம், அந்த கெட்டப் சேஞ்ச் இருக்குல்ல, அதுக்கு எடுத்துக்கொண்ட சிரத்தைன்னு நிறைய விஷயத்தை நீங்கள் பேசலாம்.
கண்டிப்பா சார்.
அதெல்லாம் ஒரு பக்கம் ஆடியன்ஸுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், இன்னொரு பக்கம் அடடா அந்த கேரக்டருக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரா அப்படின்னு உங்களை தோண வைக்கும்.
ம்.
பட் அதெல்லாம் பேசாமல் நீங்கள் சொந்த கதையை பேசுறது அப்படிங்கிறது அது வேலைக்கே ஆகாது. அது ஒரு சீப்பான ப்ரொமோஷன் உத்தி. அது அதை விக்ரம் பண்ணுறது வந்து நமக்கு உண்மையிலேயே கஷ்டமாக இருக்குது.
இப்போ சார் ஒரு பக்கம் நான் சூர்யாவையும் விக்ரம் பேசிட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் நான் விடாமுயற்சி போகணும்னு நினைக்கிறேன் சார். நான் வந்து கிட்டத்தட்ட நம்ம இன்டர்வியூ இதுக்கு எனக்கு தெரிஞ்சு இது ஒரு 27வது எபிசோட 28வது எபிசோட நினைக்கிறேன் சார்.
<laughs>
ஸோ எபிசோடு 1ல் ஆரம்பித்த விடாமுயற்சி இப்போ வரையும் அதை பற்றி பேசிக்கிட்டு தான் இருக்கும். அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் விடாமுயற்சியில் மறுபடியும் ஒரு பிரச்சனை வரதா, மகிழ் திருமேனி மறுபடியும் ஒரு பிரச்சனை பிள்ளையார் சொல்லி போட்டு துவக்கி வச்சிருக்கதா சொல்கிறாங்களே சார்.
ஆமாம், அநேகமாக நம்ம 127வது எபிசோட் பேசும்போது விடாமுயற்சி பற்றி பேசுவோம்னு நினைக்கிறேன்.
<laughs> ஓகே
ஆனால் உண்மையில் பாவம் தான். அதாவது ஒரு இயக்குனர் வந்து தான் எடுக்கிற படம் வந்து ஒரு பெர்ஃபெக்ட் ஃபில்மாக இருக்கணும், அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நேர்த்தியாக எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து தப்பு கிடையாது.
ஓகே.
அதில் எந்த மாற்றமே இல்லை. அது ஒரு படைப்பாளி அப்படி தான் இருக்கணும். அதே நேரம் அதுக்கு வந்து ஒரு அளவு இருக்குது, அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா இது வந்து அடிப்படையில் வந்து இது வெறும் ஆர்ட் மட்டும் கிடையாது, இது வந்து ஒரு பிஸ்னஸ்.
கண்டிப்பாக சார்.
இதில் நம்பி பணம் கொட்டப்படுகிறது. அந்த முதலீட்டின் மீது அவர்களுக்கு வந்து ஒரு ரிட்டர்ன்ஸ் தேவைப்படுது. குறைந்தபட்சம் அந்த லாபம் இல்லை என்றாலும் அந்த முதலீடாவது அவங்களுக்கு திரும்பி போய் சேரணும். ஒரு படைப்பாளியான மகிழ் திருமேனி இதையும் கணக்கில் எடுத்துக்கணும்.
ம்.
ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர் எடுத்துக்கலை அப்படின்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் ஷெடியூலு வர 16ஆம் தேதியோட முடியுது. கிட்டத்தட்ட அதோட படம் முடிஞ்சிடும், ஒரு பூசணிக்காய் உடைச்சிட்டு வந்துடலாங்கிற நம்பிக்கையில் இருக்கும்போது இவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை அந்த ஒரு சாங் ஒன்று பாக்கி இருக்குல்ல, அதை வந்து நம்ம அசர்பைசானே போவோம், அப்படியே கொஞ்சம் பேட்ச் ஒர்க்கும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது உண்மையில அநியாயம்தான். இப்போ நீங்கள் இந்த பேட்ச் ஒர்க்கு தேவைங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். அப்போ நீங்கள் அங்கே இருக்கும்போதே இதை எடுத்துருக்கலாமே.
கண்டிப்பாக சார்.
நீங்கள் மறுபடியும் எல்லாரையும் திரட்டிக்கிட்டு போய் அங்கே எடுத்து அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் நீங்கள் என்ன என்ன கேட்பீங்கன்னு யாருக்கும் தெரியாது.
ம்.
திடீர்னு இப்படி ஒரு ஷாட் எடுக்கலாம், அப்படி ஒரு சீன் எடுக்கலாம்னு வந்தீங்கன்னா அப்புறம் இன்னும் ஒரு மாதம் ஆகிடும். அது உண்மையிலே லைக்காவுக்கு வந்து ஒரு போராத காலம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஏன்னா சார் ஒரு பக்கம் வந்து 2.0லேருந்து ஆரம்பிச்சுன்னு நினைக்கிறேன். 2.0, Chandramukhi 2, Naaisekhar returns, Indian 2, இது மாதிரியான படங்களோட தோல்வி தான் வந்து லைக்காவோட இந்த நிலை காரணமாக இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது சார் இப்போ.
நிச்சயமா ஒரு வெற்றி இருக்கும்போது வந்து எதுவுமே தெரியாது. இப்போ விடாமுயற்சியே எடுத்துக்கிட்டா இவ்வளவு விரயமாயிருக்கு.
ம்.
அதே நேரம் அந்த படம் ஒரு சூப்பர் ஹிட் ஆகி அப்படி லாபத்தை கொட்டுச்சு அப்படின்னா லைக்காக்கு மட்டும் இல்லை, நமக்கும் கூட இதெல்லாமே மறந்து போயிடும்.
ம். கண்டிப்பாக சார்.
அடடா இந்த வெற்றிக்காகத்தான் மகிழ் திருமேனி இதே வாய் இப்படி தான் சொல்லும், மகிழ் திருமேனி மாதிரி ஒரு இயக்குனர் உண்டா பாரு, அதுக்கு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, ஒவ்வொருத்தரும் இப்படி தான் கஷ்டப்படணும் நம்மளே கூட சொல்லுவோம்.
கண்டிப்பாக சார்.
அதனால அது எல்லாத்தையுமே அது மாற்றிடும். ஆனால் லைக்காவை பொறுத்தவரை துரதிருஷ்டவசமாக கடந்த காலங்களில் அப்படி ஒரு மேஜிக் நடக்கலை. இந்த தொட்டதெல்லாம் துலங்குதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது மாதிரி இவங்க தொட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா தப்பாக போயிடுச்சு.
ஆமாம் சார்.
அதனால தான் இவ்வளோ பெரிய சிக்கல். அதெல்லாமல் லைக்காவுடைய ஒவ்வொரு படங்களும் பார்த்தீங்கன்னா பெரிய பட்ஜெட்.
கண்டிப்பாக சார்.
அப்படிங்க யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு படத்துலையுமே 20 கோடி அவுட்டு, 25 கோடி அவுட்டு, 10 கோடி அவுட்டு அப்படின்னா என்ன ஆகும்? ஸோ அதுதான் அவங்களுடைய நிலைமைக்கு காரணம். அதே நேரம் இன்றைக்கி அவங்க கையில் வந்து ஒரு 2 பெரிய படங்கள் இருக்குது. ஒன்று வேட்டையன், இன்னொன்று இது விடாமுயற்சி, ப்ளஸ் இந்தியன் 3 இருக்குது.
விடாமுயற்சி.
இந்த படங்கள் எல்லாம் அதிர்ஷ்டவசமாக ஒரு மிகப்பெரிய வெற்றியடைந்து அவர்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைத்தால் ஸோ இந்த சூழல் எல்லாமே மாறி வந்து அவங்க ஒரு பாசிட்டிவான இடத்துக்கு வந்துடுவாங்க.
ஓகே சார், எனக்கு இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, லைக்காவோட முதல் படமாக தமிழ் சினிமாவில் இருக்கிறது கத்தி தான். விஜய் அவர்கள் தான் முதல் படம் நடிக்கிறார். அதுக்கு பல பிரச்சனைகள் வந்து அந்த காலகட்டத்தில் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஏன் சார் லைக்கா திரும்ப போய் விஜய் கிட்ட எந்த ஒரு படத்துக்குமே அப்ரோச் பண்ணலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
இல்லை, அப்ரோச் பண்ணலைன்னு நம்ம சொல்ல முடியாது. நிச்சயமாக பண்ணியிருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விஜய் பொறுத்த வரைக்கும் இது போன்ற பெரிய கம்பெனிகளுக்கு தான் அவர் டேட் கொடுக்குறாரு.
ம்
அப்படி இருக்கும்போது இவர்கள் நிச்சயமாக விஜயை அப்ரோச் பண்ணியிருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
பட் அவரையே இவர்களுக்கு டேட்டு கொடுக்கல அப்படிங்கிறது விஜய்க்கு தான் தெரியும். ஒருவேளை ஒரு அனுமானமாக சொல்லணும் அப்படின்னா, விஜய் வந்து கத்தி படத்தில் நடித்த காலத்தில் வந்து லைக்காவுடைய தலைமை பொறுப்பில் இருந்தது யார் அப்படின்னா London Karuna, Ayngaran international.
Okay sir.
அவர் தான் லண்டன் கருணா தான் சுபாஸ்கரனுடைய நண்பர்.
ம் ஓகே சார்.
அவர் தான் அந்த தலைமை பொறுப்பில் இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் அவர் லைக்காவிலிருந்து விலகிட்டார்.
ம்
விலகினதுக்கப்புறம் என்னன்னா அவர் இது வரைக்கும் வந்து ஒரு பெருசாக ப்ரொடக்ஷனில் வரல, டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிகிட்டு இருக்காரு. ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட தான் அவர் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காரு. டேட்டு கேட்டு ஏதோ ஒரு படத்துக்கு விஜய் வந்து அவர் கூப்பிட்டு பேசினார், இந்த படம் நீங்கள் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு.
சரி சார். ம் சரி
அதில் அவருக்கு ஏதோ ஒரு சின்ன தயக்கம் இருந்து அந்த ப்ராஜெக்ட் அவரால் பண்ண முடியல.
சரிங்க.
அநேகமாக அட்லி படமாக இருப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்குது, சரியாக ஞாபகம் இல்லை, என்ன படம் ஞாபகம் இல்லை.
பிகிலா இருக்கிறதுக்கு. Okay sir.
So அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ விஜய்க்காக காத்திருக்கும் தயாரிப்பாளர்கள் அவரும் இருக்கிறதுனால இப்போ விஜய் வந்து திருப்பி லைக்காவே அது உள்ளார தூக்கி போட்டால் சரியாக இருக்காதுங்கிறதுனால இப்போ லைக்கா வேணால் இவருக்கு கொடுத்துடலான்னு கூட அவர் நினச்சிருக்கலாம்.
ம் ம் ஓகே சார்.
அது கூட காரணமாக இருக்கும்.
இப்போ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த நம்பர் 1 அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம பல நாள் பேசியிருப்போம், நீங்களும் சொல்லியிருப்பீங்க. என்னதான் வந்து சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு பட்டத்தில் ரஜினி இருந்தாலுமே நம்பர் 1 இடத்துல யார் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக விஜய் அவர்கள் தான் அப்படின்னு. ஆனால் முதல்ல நீங்கள் ஒரு பேரை சொன்னீங்க, நான் அந்த பேரை சொல்ல விரும்பல. ஒரு பத்திரிகையாளர் ஒருத்தர் எப்போதுமே என்ன சொல்றாருன்னா, யார் என்ன பண்ணாலும் சரி சூப்பர் ஸ்டார் தான் நம்பர் 1, விஜய் வந்து அந்த இடத்துக்கு வரவே முடியாது, வசூல் ரீதியாகவும் சரி அது வந்து பெயராலையும் சரி அப்படின்றாங்க.
இல்லை, நான் இதுக்கு ஏற்கனவே சொன்னது தான் பதில். அதாவது ரஜினிகாந்த் வந்து சூப்பர் ஸ்டார் தான், மாற்றம் இல்லை.
ஓகே சார்.
ஆனால் சூப்பர் ஸ்டார் என்கிற அடைமொழி ஏன் வந்தது அப்படின்னா அவர் நடித்த படங்களின் வெற்றி, அவர் நடித்த படங்கள் அடைந்த வசூல், அதை வச்சு தான்.
ம் ஓகே சார்.
பொதுவாகவே நடிகர்களை நம்ம என்ன சொல்லுவோம், ஸ்டார்னு சொல்லுவோம்.
ஆமாம்.
இவர் ஏன் சூப்பர் ஸ்டாரு? மற்ற நடிகர்களின் படங்களை விட இவர் படம் வெற்றி படம், மற்ற நடிகர்களின் படங்களை விட இவர் படம் அதிகமாக வசூல் பண்ணுது, மற்ற நடிகர்களை விட இவர் அதிகமாக சம்பளம் வாங்குறாரு, மற்ற நடிகர்களை விட இவருக்கு வந்து வெற்றி சதவிகிதம் அதிகம், சக்ஸஸ் ரேஷியோ வந்து அதிகம்.
ம் ஓகே சார்.
இதை வச்சு தான் இவர் சூப்பர் ஸ்டாரு.
ம்
என்றைக்கு அந்த பட்டம் கொடுக்கப்பட்ட நாளிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 30-35 வருஷமா.
சரி சார்.
ஆனால் இன்றைக்கு ரஜினியை விட விஜய் தான் பெரிய அளவில் படம் பிஸ்னஸ் ஆகுது, பெரிய சம்பளம் வாங்குறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ரேட்டும் அவருக்கு தான் அதிகமாக இருக்குது என்கிற போது இன்றைய சூப்பர் ஸ்டார் விஜய் தான்.
ம். அதை நம்ம அக்செப்ட்.
இன்னொன்று சூப்பர் ஸ்டாருங்கிறது பார்த்தீங்கன்னா அது ரஜினிக்கு உரித்த பட்டம் கிடையாது. அது முதல்ல நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமனான வார்த்தை. நீங்கள் நடிகர் திலகம் அப்படிங்கிறது கஸ்டமைஸ்ட் பட்டம், அது வந்து சிவாஜிக்காகவே கொடுக்கப்பட்டது.
ஆமாம் சார்.
அதே மாதிரி புரட்சி தலைவருங்கிறது எம்ஜிஆருக்காகவே கொடுக்கப்பட்டது. என்ன அதே இது சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறது நீங்கள் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம்.
ஓகே சார்.
டாக்டர்களில் இவர் தான் சூப்பர் ஸ்டார், இன்ஜினியரில் இவர் தான் சூப்பர் ஸ்டார், மலையாளத்தில் இவர் தான் சூப்பர் ஸ்டார், தெலுங்கில் இவர் தான் சூப்பர் ஸ்டார்னு நீங்கள் யாரை வேணாலும் சொல்லலாம்.
ம்.
ஆனால் டாக்டர்களில் இவர் தான் நடிகர் திலகம், பொறியாளரில் இவர் தான் மக்கள் திலகம்னு நீங்கள் சொல்ல முடியாது. Because இது வந்து கஸ்டமைஸ்டு அடைமொழி, இது வந்து ஒரு காமனான அடைமொழி.
கண்டிப்பாக சார். ம்.
அதனால் இன்றைக்கு அது வந்து விஜய்க்கு பொருத்தமாக இருக்குது. அதே நேரம் சிலர் ரஜினி மீதான அபிமானத்தில் அவரை இன்னும் சூப்பர் ஸ்டாராக கொண்டாடிக்கிட்டு இருப்பாங்க. அதை வந்து நிச்சயமாக நம்ம தவிர்க்க முடியாது. அதுக்காக நீங்கள் நாளையிலேருந்து ரஜினியை சூப்பர் ஸ்டார்னு கூப்பிடக்கூடாது, விஜயத்தான் கூப்பிடணும் அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது.
<laughs>
இது வந்து நம்மளுடைய கருத்து.
ஓகே சார். இப்போ சார் ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். இது வந்து இப்போ விஜய் அவர்களை பற்றி பேசினதுனால நம்ம kanguva பேசும்போது விஎஃப்எக்ஸ் பற்றி பேசணும். அதே மாதிரி இப்போ கோட் படத்தில் டிஏஜிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பண்ணாங்க. ஸோ மற்ற லாங்குவேஜில் படம் பண்ணும்போதும் சரி, ஹாலிவுட்டில் பண்ணும்போதும் சரி, அங்கே டிஏஜிங் பண்ணாலும் அவங்க பண்ணுற விஎஃப்எக்ஸோ நமக்கு பெரிய அளவில் விமர்சனம் பண்ணுற அளவுக்கு இல்லை. ஆனால் தமிழ் சினிமாவில் ஒரு விஎஃப்எக்ஸோ டிஏஜிங்கோ வரும்போது அது நிறைய ட்ரோல்களுக்கு உள்ளால சார். எந்த இடத்துல அதில் வந்து மிஸ் ஆகுறாங்க?
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த டெக்னிக்கல் பெர்ஃபெக்ஷன் தான், அதுதான் நான் நினைக்கிறேன்.
Okay sir. ஓகே.
Not only கோட்டு, நீங்கள் ஷாருக் நடித்த படங்களையும் டிஏஜிங் பண்ணியிருக்காங்க, அது பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை.
ம்.
இப்போ கோட்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் டிஏஜிங் பண்ணி தான் விஜயை வந்து இளமையாக காட்டணுங்கிற அவசியமே கிடையாது.
Okay sir.
விஜய்க்கு நீங்கள் மேக்கப் போட்டு நிறுத்தி சார் கல்லூரிக்கு போகிறார் அப்படின்னா ஆமாம் கல்லூரிக்கு போகிற மாதிரி தான் இருக்கார் அப்படின்னு நீங்கள் நம்பிட முடியும். அந்த அளவுக்கு அவர் வந்து எங்கே இருக்கார்.
ம். ஆமாம் சார்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு டிஏஜிங் பண்ணி அவருடைய உருவத்தையே எதுக்கு நீங்கள் ஒரு பொம்மையாக மாற்றணும் அப்படிங்கிறது தான் கேள்வி.
ம்.
அதனால தான் அது பெரிய அளவில் வந்து அது ட்ரால் ஆகுது. நீங்கள் அப்படி இல்லாமல் நார்மலாகவே விஜய், இப்போ நான் என்ன கேட்குறேன், இதுக்கு முன்னாடிலாம் இவர் வந்து யூத்தாக நடித்ததே இல்லையா?
கண்டிப்பாக சார்.
நடிச்சிருக்காருல்ல, எங்கே டிஏஜிங் பண்ணாங்க? நான் என்ன ஒருவேளை வந்து இவர் 8ஆம் கிளாஸ் படிக்கிறாரு என்ன ஃப்ளாஷ்பேக்கில் அப்படின்னா நீங்கள் டிஏஜிங் பண்ணுங்க, தப்பு கிடையாது.
ம். Okay sir.
அவர் பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ந்த வாலிபனாக, ஒரு பெண்ணை காதலிக்கிற வயதுள்ள ஒரு வாலிபனாக இருக்கும்போது எதுக்கு அவருக்கு டிஏஜிங் பண்ணணும் அப்படிங்கிறது தான் கேள்வி. அதுதான் இன்னைக்கு பெரிய விமர்சனத்துக்குள்ளாக இருக்குது.
இப்போ சார் வெங்கட் பிரபுவே அதை யோசிச்சிருக்கலாம் சார். அந்த கெட்டப்பே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீசையெல்லாம் வந்து ரொம்ப ஷார்ட்டாக நம்ம அடுத்த சூப்பர் ஸ்டாருங்கிற அளவுக்கு அவரை பேசிட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து கோலிவுட்ல நிறைய கலெக்ஷன் வாங்குற ஒரு ஸ்டாருன்னு பேசிட்டு இருக்கும்போது இவருக்கு ஒரு அவுட்புட் தெரிஞ்சிருக்கும் வெங்கட் பிரபு சார், எப்படி தளபதியோட அவுட்லுக் இப்படி வந்திருக்கு, இதை கொடுத்தா வந்து நம்ம நிறையா பேசப்படுவோமே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கணும் சார்.
இல்லை, அதுதான் நான் ஏற்கனவே அந்த kanguva குறித்து சொன்னது தான். அந்த காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு மாதிரி இவர்கள் பண்ணுகிற படம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய அளவில் தான் தெரியும். அதில் உள்ள குறைகள் பெருசாக தெரியாது.
தெரியும்.
இன்னும் சொல்ல போனால் யாராவது ஒருத்தர் குறை சொன்னா கூட ஏய் உனக்கு ரசனை இல்லை போயா அப்படின்னு விரட்டி விட்டுருவாங்க.
ம்.
ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான். அந்த மாதிரி வெங்கட் பிரபுவுக்கு இது வந்து ஒரு சூப்பராக அடடா விஜய் வந்து இவ்வளோ அழகாக காட்டிட்டோமே அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு அதெல்லாம் பாசிட்டிவாக தெரிஞ்சிருக்கும்.
ம்.
அது மக்கள் மன்றத்துக்கு வரும்போது அதில் உள்ள நிறை குறைகள் எல்லாமே இன்றைக்கு அலசப்படுது.
ஏன்னா சார் வந்து விஜய் அவர்கள் வந்து கோட் படம் பார்த்துட்டு சொன்னாராம் வெங்கட் பிரபு கிட்ட, சே நான் அவசரப்பட்டு சினிமாவை குவைட் பண்ணிட்டேன், இல்லைன்னா உங்க கூட இன்னொரு படம் பண்ணியிருப்பேன்னு சொல்ற அளவுக்கு படம் எடுத்து வச்சிருக்கதா வெங்கட் பிரபு தரப்பெல்லாம் சொல்றாங்களே சார்.
அது எனக்கு தெரியாது. ஆனால் விஜய் வந்து அந்த படத்தை ஃபுல்லாக பார்த்துட்டாரு, அது எனக்கு கன்ஃபார்மாக தெரியும்.
ம். Okay sir.
பார்த்துட்டு வந்து அவர் பயங்கரமான ஹாப்பி.
ம்.
அதை வந்து வெங்கட் பிரபுட்டையும் சொல்லியிருக்காரு, அர்ச்சனா கல்பாத்திட்டே அவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. படம் வந்து அவர் 100% சாட்டிஸ்ஃபைடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஓகே.
அதே நேரம் அவர் பார்த்த வெர்ஷனுங்கிறது அந்த எல்ஏக்கு கொடுத்த அந்த அவுட்புட்லாம் இல்லாமல் அவர் பார்த்துருக்காரு அந்த படத்தை.
ஓகே. ம். Okay sir. Okay.
அந்த தகவல் வந்து நமக்கு ரொம்ப ஒரு ரிலையபிள் சோர்ஸ்லேருந்து வந்தது.
Okay.
அவரை பொறுத்த வரைக்கும் ஹாப்பி தான்.
Okay sir. காத்திருந்து பார்ப்போம் வெங்கட் பிரபு என்ன மாதிரியான ஒரு சிற்பத்தை செதுக்கி வச்சிருக்காரு அப்படின்னு. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.